நீண்ட நாள் காத்திருந்து ஒரு காணொலியை பதிவு பண்ணேன்னா இந்த காணொளி தான். ஏன்னா கொக்குகள் பொதுவாக நம்ம கிட்ட போனோம் அப்படின்னா பறந்து போயிடும். அதுவும் கரெக்டாக நாற்றங்காலில் மேய்ஞ்சிட்டு இருக்கும் பொழுது இந்த காணொலியை பதிவு பண்ண முடிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் கேமரா ஒரு இடத்துல வச்சுட்டு தள்ளி போயிட்டு காத்திருந்ததுக்கான ஒரு அருமையான பரிசுன்னு தான் சொல்லணும் இந்த காணொளி. ஏன்னா இவற்றை அதுவும் இந்த மாதிரி பசுமை நிறைந்த இந்த நெல் நாற்று வயலுக்குள்ளேயே பதிவு பண்ணது இன்னும் நல்லா தெரியும். இது சேற்று வயலில் மேய்ஞ்சிட்டு இருக்கிறப்ப பதிவு பண்ணும் பொழுது அவ்வளோவா தெளிவாக தெரியாது. மிக அருகிலேயே இந்த காணொலியில் கொக்குகள் வந்தது. காலை நேரமே, அதாவது இன்று நாற்றங்காலிருந்து நாற்று பிடுங்கி எடுக்கிறாங்கன்னு சொல்லி தண்ணீர் பாய்ச்சிருந்தேன். அதனால் சிறு சிறு வெடுப்புகள்லேருந்து நிறைய பூச்சிகள் மேலே வரும். அதை சரியாக கணிச்சு இந்த கொக்குகளும், ஏன்னா இந்த 4 நாளாக தண்ணீர் விடுறோம், ஒரு நாள் கூட நாற்றங்காலுக்கு திருப்பலை. ஏன்னா நாற்று பிடுங்கும் பொழுது விட்டுக்கலான்னு அப்படியே விட்டுருந்தோம். தண்ணீர் உள்ளே பாயறதை கணிச்சு பூச்சிகள் மேலே வரும், அதை எடுத்து சாப்பிட்லான் தான் இந்த கொக்குகள் வந்திருக்கு. முழு காணொலியும் பாருங்கள், கிட்டத்தட்ட 3 நிமிடம் தான் வரும். நிஜமாகவே இது ஒரு முடிஞ்சால் ஒரு பெரிய திரையில் கூட போட்டு குழந்தைகளுக்கு காண்பீங்க. இது எனக்கு வியூஸ் போகுது போகலைங்கிறது ஒரு தனித்துவமான விஷயம். ஆனால் நிஜமாக ஒரு மனதார மகிழ்ச்சி அளிக்கிற ஒரு காணொளி பதிவு பண்ணோங்கிற நிறைவு இந்த காணொளி மூலமாக எனக்கு கிடைக்கிது. முழு காணொலியும் முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள்.